டேய் கிருஷ்ணா,
என்னண்ணே
திருவிழாவுக்கு தயாராயிட்டியாடா?
திருவிழாவா? அது முடிஞ்சுதான் பத்து நாள் ஆச்சுண்ணே.
அட அதை சொல்லலடா, நெல் திருவிழாவை சொன்னேன்.
நெல் திருவிழாவா? அதானே புதுசா இருக்கு.
புதுசா இல்லடா, பதினாறு வருஷமா நடந்துகிட்டே இருக்கு. உனக்கு தெரியலன்னு சொல்லு. அம்மனுக்கும் ஐயனாருக்கும் மட்டும் எடுக்கிறது திருவிழா இல்லடா. நம்ம பரம்பரையையும் பாரம்பரியத்தையும் பாதுகாக்கணும்னா நம்ம பசியை போக்குற இந்த நெல்லுக்கும் திருவிழா எடுக்கணும்டா. திருத்துறைப்பூண்டி ஸ்ரீ கிருஷ்ணா மகால நடக்கிற இந்த திருவிழாவுல பல பெரியவங்க வந்து கருத்துரை வழங்க இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே இயற்கை விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருக்கிற பல முன்னோடி விவசாயிகள் தன்னோட அனுபவத்தையும் பகிர்ந்துக்க போறாங்க. கண்காட்சி, கலை நிகழ்ச்சி, கருத்தரங்கம்னு விழா சிறக்க போகுது. அப்படிப்பட்ட புனிதமான பணியைத்தான் திருத்துறைப்பூண்டியில இருக்கிற நம்ம ஐயா நெல் ஜெயராமனுடைய பாரம்பரிய நெல் பாதுகாப்பு மையம் செஞ்சுக்கிட்டு வருது.
ஆமா, நெல் ஜெயராமன்னா யாருன்னு?
தம்பி, நெல் ஜெயராமங்கிறவரு திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டிக்கு பக்கத்துல உள்ள கட்டிமேடுங்கிற கிராமத்தை சேர்ந்தவர். இவர் இயற்கை வேளாண் விஞ்ஞானியான நம்மாழ்வாரோட முதன்மை சீடனாகவும் இருந்திருக்காரு. நூத்தி எழுவத்தி நாலு வகையான பாரம்பரிய நெல் ரகங்களை மீட்டெடுத்த பெருமைக்குடையவர் நம்ம நெல் ஜெயராமன்.
சீரக சம்பா, மாப்பிள்ளை சம்பா, இலுப்பைப்பூ சம்பா, காட்டு யானை, கருப்பு கவுனின்னு எல்லா வகையான நெல் ரகங்களையும் திருவிழாவுக்கு வர்ற விவசாயிங்களுக்கு ஒரு மடங்கு கொடுப்பாங்க. அடுத்த ஆண்டு நெல் திருவிழாவுக்கு வர்ற விவசாயிகள் தான் வாங்கிட்டு போன நெல்மணிகளை இரட்டிப்பாக்கி திரும்ப தருவாங்க. அந்த மாதிரி பெறப்பட்ட நம்முடைய பாரம்பரிய நெல் ரகங்களை
கேரளா, ஆந்திரா, கர்நாடகால இருந்து வர விவசாயிகள் இங்க உள்ள பாரம்பரியமான நெல் ரகங்கள்லாம் வாங்கி அவங்களோட வயல்ல விவசாயம் செஞ்சு இன்னைக்கு இந்தியா முழுவதும் இயற்கை விவசாயம் நடக்க காரணமா இருந்தவர் தான் நம்ம நெல் ஜெயராமன் ஐயா.
ஆமாண்ணே, அந்த முக்குக்கடை முனியசாமியும் இதை பத்தி தானே நேற்று பேசிக்கிருந்தான். ஆனா இவ்வளவு விஷயத்தையும் சொல்லலண்ணே.
இந்த அவனே வரான் பாரு. வா முனியசாமி, திருவிழாக்கு போக தயாரா?
ஆ, நான் தயாரா தானே இருக்கேன். ஆனா அந்த விவசாயிகளுக்கு தான் நெல் திருவிழா பத்தி இன்னும் தெரில.
என்னப்பா பண்றது, யார் யாரோ வராங்க, எந்த நெல்லையோ கொடுக்குறாங்க. இந்த நெல்லுல நீங்க பயிர் பண்ணுங்க, ஒன்றரை மாசத்துல ஓஹோன்னு மகசூல் வரும்னு பேராசையை காட்டுறாங்க. நாங்களும் நம்பி பயிரை விதைக்கிறோம். கொஞ்ச நாள்லயே நோய் விழுந்துருது. அவங்கள்ட்ட போய் கேட்டா இந்த உரத்தை போடுங்க, அந்த மருந்து அடிங்கன்னு சொல்றாங்க. ஆனா கடைசியில நாங்க தான் மருந்து குடிக்கிற சூழல் உருவாகுது.
உங்களோட எல்லா சந்தேகங்களுக்கும் வர ஜூன் இருபத்தி ரெண்டு திருத்துறைப்பூண்டியில நடக்கிற நெல் திருவிழாவில் கலந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தீர்வு கிடைச்சிரும்.
அப்படின்னா நெல் திருவிழாவில் கலந்துக்கிட்டா விவசாயிகளோட வாழ்க்கையில திருப்பம் வரும்னு சொல்லுங்க.
திருப்ப மட்டும் இல்ல, இயற்கை முறையில விவசாயம் செஞ்சு நல்ல மகசூல் எடுத்து இந்த மண்ணையும் மக்களையும் காப்பாற்ற முடியும்னு சொல்லுங்க.
நிச்சயமா அண்ணே, வர ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி திருத்துறைப்பூண்டியில நடக்கிற நெல் திருவிழாவில் கலந்துக்கிட்டு விழாவை வெற்றி பெற செய்வோம்னே.
சரியா சொன்ன தம்பி.
அண்ணே, இன்னொரு ருசியான செய்தி இருக்கு.
அப்படியா? அது என்ன?
இந்த நெல் திருவிழால கலந்துக்கிற எல்லாத்துக்கும் நம்ம பாரம்பரிய அரிசியில சமைச்ச உணவுகளை மதிய உணவு கொடுக்குறாங்கண்ணே.
அப்படியா?
என்ன எல்லாத்துக்கும் எச்சு எல்லாத்துக்கும் எச்சு ஊறுதா? யாரும் அவசரப்படாதீங்க. வர ஜூன் இருபத்தி ரெண்டு திருத்துறைப்பூண்டியில நடக்கிற நெல் திருவிழாவில சந்திப்போம்.